நல்லா தான் சார் பார்த்தாரு, நல்லா சொன்னாரு, கரெக்டாக தான் சொன்னாரு. நான் கேட்க வேண்டியது கேட்டோம், கரெக்டாக தான் சொன்னாரு. ஒன்றும்
நல்லா பார்த்தாங்க சார். சார் நல்லா பார்த்தாங்க. ஆனா நான் வந்து இது சொன்னதுக்கே நல்லா கரெக்டா சொன்னாங்க.
ஓகே.
நான் இன்னும் ஜாதகம் கொண்டு வந்தேன்னா நல்லா பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா நல்லா தான் பார்த்தாங்க, ஒன்றும்.
சிம்ம ராசி, பிப்ரவரி 22, 2025. இன்றைய நாள் சிம்ம ராசிக்காரர்களுக்கு பல புதிய அனுபவங்களைக் கொடுக்கும். எதிர்பாராத சூழல்களில் முன்னேற்றமும் புதிய வாய்ப்புகளும் கிடைக்கும். உறவுகளும் நட்புகளும் வளரும் நாள் என்பதால் மன அமைதி நிறைந்த நாள் என்பதாய் அமைவதற்கு வாய்ப்பு அதிகம். 1. பயண அனுபவங்கள். இன்று நீங்கள் மேற்கொள்ளும் பயணங்களில் சில புதிய அனுபவங்களைச் சந்திப்பீர்கள். பணிக்காக அல்லது பொழுதுபோக்குக்காக சென்ற பயணங்கள் உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை அளிக்கக்கூடும். இந்த அனுபவங்கள் உங்களுக்கு புதிய சிந்தனைகளை தூண்டும். 2. சிந்தனை தெளிவு. சிந்தனை போக்கில் ஏற்பட்டிருந்த குழப்பங்கள் தீர்ந்து தெளிவான முடிவுகள் எடுக்க முனையுவீர்கள். இதனால் உங்கள் வாழ்க்கை முடிவுகளை எளிதில் செயல்படுத்த முடியும். முக்கியமான முடிவுகளை எடுக்கும் நல்ல நேரமாகும். 3. கல்வி வளர்ச்சி. கல்வியில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு மேன்மை ஏற்படும். புதிய திறமைகளை கற்றுக்கொள்ளவும் தேர்வுகளின் மூலம் முன்னேற்றத்தை அடையவும் வாய்ப்பு கிடைக்கும். குறிப்பாக உளப்பிணைக்காப்பு அல்லது புதிய அறிவியல் படைப்புகளை எளிதில் புரிந்து கொள்ளுவீர்கள். 4. கோபம் குறைக்கவும். இன்றைய நாள் வெற்றி பெற சுருட்டிப் பேசுதல் மற்றும் கோபத்தை தவிர்ப்பது அவசியம். மன அமைதியை நிலைநிறுத்தி அமைதியாக செயல்பட்டால் நல்ல பலனை பெறலாம். அன்பும் பொறுமையும் அதிகரிக்கச் செய்யும் முறையில் செயல்படுங்கள். 5. ஆரோக்கிய மேம்பாடு. உங்கள் உடல் ஆரோக்கியம் முன்னேற்றம் காணும் நாள். நீங்கள் மேற்கொள்ளும் சீரிய உணவு முறைகள் மற்றும் தவறான பழக்க வழக்கங்களை தவிர்ப்பது ஆரோக்கியம் மேம்பட உதவும். இதனால் உங்கள் எண்ணங்களும் சுறுசுறுப்பானதாக இருக்கும். 6. வியாபார வளர்ச்சி. வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் அறிமுகமாகி லாபம் உண்டாகும். நீங்கள் மேற்கொள்ளும் புதிய திட்டங்கள் பயனளிக்கும் என்பதால் சாமர்த்தியமாக அணுகவும். வியாபார சந்தையில் நீண்டகால நிலைத்தன்மையை உருவாக்க இது உதவும். 7. புதிய வேலை வாய்ப்பு. இன்று புதிய வேலை வாய்ப்புகள் உங்களை நோக்கி வரும். புதிய துறையில் அதிக சவால்களை எதிர்கொண்டு வெற்றியை அடைய விரும்பும் மனநிலையும் உண்டாகும். சாதகமான முடிவுகளால் உங்கள் தொழில்துறையின் புதிய உயரங்களை எட்டுவீர்கள். 8. உறவினர்கள் ஆதரவு. உறவினர்களின் ஆதரவு உங்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கும். முக்கிய முடிவுகளை எடுக்கும்போது அவர்களால் வரும் ஆலோசனைகள் பயனளிக்கக்கூடும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவுவதால் உறவுகள் பலப்படும்.
9. நட்பு வளர்ச்சி. உங்கள் நட்பு வட்டத்தில் நல்லதொரு மாற்றம் ஏற்படும். நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்வதன் மூலம் புதிய நம்பிக்கையும் உற்சாகமும் பிறக்கும். பழைய நண்பர்களின் மீதான நம்பிக்கை அதிகரித்து புதிய உறவுகளும் உருவாகலாம். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. தெற்கு திசையில் செல்லும் முயற்சிகள் இன்று நல்ல பலனை வழங்கும். அதிர்ஷ்ட எண் 7. எண்ணம் தெளிவுடன் வெற்றி பெறும் சின்னமாக எண் 7 அமையும். அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். இந்த நிறம் மன அமைதி மற்றும் திறமை அதிகரிக்கும் நாளுக்கான சின்னமாக விளங்கும். நட்சத்திர பலன்கள். மகம், புதிய அனுபவங்களை வழங்கும் நாள். புதிய வாய்ப்புகளை கண்டுபிடிக்க உகந்த நேரம். பூரம், உடல் ஆரோக்கியத்தில் ஏற்பட்டிருந்த சிரமங்கள் விலகும். உத்திரம், நன்மை நிறைந்த நாள். புதிய வளர்ச்சிகள் உண்டாகும்.